Hello friends, welcome back to my channel Rafiseelifestyle. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான, பிடிக்காதவங்க கூட இன்னும் வேணும்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டான Kovakkai poriyal எப்படி செய்யணுன்றது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான Rafiseelifestyle சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Kovakkai poriyal செய்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உடஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க Kovakkai எல்லாத்தையுமே சேர்த்துருவேன். பூண்டு இப்போ வதங்கிருச்சு. இப்போ Kovakkai எல்லாத்தையுமே சேர்த்துலாம். Kovakkai எல்லாத்தையுமே நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கோவக்காயை நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. வட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா இந்த மாதிரி நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஃப்ளேமை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பூண்டு எல்லாமே கரைஞ்சிரும். அதுக்காக தான் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்க போகிறேன் நான். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். கோவக்காய் எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். Kovakkai எல்லாமே கரியாத அளவுக்கு அப்பப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். Kovakkai கொஞ்சம் சீக்கிரமே வெந்துருன்றதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையுமே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Kovakkai ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேமை லோ ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. Kovakkai ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.
கோவக்காவோட குவான்டிட்டி கம்மின்றனால நான் எல்லாமே கம்மியான அளவில் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தக்கன குவான்டிட்டியில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இதுக்கு மூடி போட்டுறலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷமா லோ ஃப்ளேம்லேயே Kovakkai பொரியலை வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணலாம். இதை லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து டேஸ்ட் பார்த்துடலாம், Kovakkai எல்லாம் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு மட்டும் கம்மியாக இருந்ததுனால நான் இன்னொரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ மற்றபடி எனக்கு Kovakkai வந்து இன்னுமே வந்து ஹாஃப் குக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையுமே மூடி போட்டு செட்டில் பண்ணி வச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து Kovakkai எல்லாமே நல்லா வெந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். எல்லாத்தையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே Kovakkai வந்து நல்லாவே வெந்திருக்கும். ஸோ அந்த கிறிஸ்பியாக இருக்கிறது பார்க்கும்போதே தெரியுது. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துருவோம், Kovakkai poriyal வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு சொல்லிட்டு. Kovakkai poriyal இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். ரசம் அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
சிம்பிளான இந்த Kovakkai ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் Rafiseelifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rafiseelifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். Thank you.